வணக்கம் நண்பர்களே, வென்றுகாட்டு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிந்து வெளி நாகரிகத்தோட முக்கிய நகரங்கள் இரண்டு இருக்கு இல்லையா? என்னென்ன இரண்டு நகரங்கள்? மொகஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா. இந்த நாகரிகத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இரண்டு நகரங்களை பற்றியான ஒரு சிறு குறிப்பை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சரியா? முதல்ல மொகஞ்சதாரோ அப்படிங்கிற நகரத்தை பார்க்க போகிறோம். மொகஞ்சதாரோ என்ற சொல்லுக்கான சரியான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பலமுறை தேர்வுகளில் கேட்டிருக்காங்க. மறுபடியும் கூட கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. கேள்வி அதே தான், மாற்றி மாற்றி கேள்விகளை கேட்பார்கள். அப்போது அது என்ன சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து மொழி சொல். எது? மொகஞ்சதாரோ அப்படிங்கிறது என்ன மொழி சொல்? சிந்து மொழி சொல். அப்போ அதோட பொருள் தமிழ் படுத்தினா அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவர்களின் மேடு அல்லது இறந்தவர்களின் நகரம் அப்படின்னு சொல்லி பொருள்படுது. சரியா? இது மனசில் நிறுத்திக்கிங்க. ஏற்கனவே படிச்சுக்கிட்டே இருக்கிற ஆஸ்பிரன்ஸுக்கெல்லாம் தெரியும். புதுசாக படிக்கிறவங்க இதை மனசில் நிறுத்திக்கிங்க. சரியா? யாரால மொகஞ்சதாரோ அப்படிங்கிற இந்த நகரம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான கேள்வி. எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க, எந்த நபரால் கண்டுபிடிக்கப்பட்டது, அதாவது எந்த ஆய்வறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆர் டி பானர்ஜி என்பவரால் வந்து இந்த மொகஞ்சதாரோ நகரம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. சரிங்க, இந்த நகரம் எங்கே இருக்குது? இப்போ எங்கே இருக்குது? அப்போ எங்கே இருந்துச்சு? அப்போ ஒருங்கிணைந்த இந்தியா அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்ப்போம் இல்லையா? இப்போ எங்கே இருக்குங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தற்போதைய பாகிஸ்தான் நாடு இருக்கு இல்லையா, நம்மளோட அண்டை நாடு, ஏற்கனவே இந்தியாவிலிருந்து பிரிந்த நாடு. பாகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய சிந்து மாகாணத்தில் சிந்து நதிக்கரையில் இருக்கக்கூடிய லார்கானா அப்படிங்கிற மாவட்டத்தில் தான் இந்த மொகஞ்சதாரோ இருக்குது. சரியா? சிந்து வெளி சமவெளி நகரத்தின் மிகப்பெரிய நகரமாக மொகஞ்சதாரோ இருக்குது. அப்போ இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? ஹரப்பா நாகரிகம். சரியா? இப்போ ஹரப்பா நாகரிகம், ஹரப்பா நகரத்தை பற்றி நாம் முக்கியமான குறிப்பு பார்ப்போம். ஹரப்பா என்பது என்ன சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் சிந்து மொழி சொல் தான். இதற்கு என்னங்க தமிழ் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதையுண்ட நகரம் அப்படிங்கிறது தான் இதுக்கான பொருள். என்னது? புதையுண்ட நகரம். மொகஞ்சதாராக்கு என்னது? இறந்தவர்களின் மேடு அப்படின்னு சொல்லி பொருள். இதுக்கு புகை புதையுண்ட நகரம் அப்படின்னு சொல்லி பொருள். சரியா? இது இப்போ எங்கெங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் நாட்டில் பஞ்சாப் மாநிலம் இருக்கு இல்லையா? நம்ம இந்திய பஞ்சாப்பும் பாகிஸ்தான் பஞ்சாப்பும் இரண்டாக பிரித்து தான் அங்கே பகுதியும் இங்கே பகுதியும் இருக்குது. அதில் ராவி நதிக்கரையில் மான்கோரி அப்படிங்கிற பகுதியில் இப்போ ஹரப்பா தற்போது அங்கே இருக்குது. சரியா? எந்த இடம்? மான்கோரி அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. இது எந்த நதிக்கரை? ராவி நதிக்கரையில் இருக்குது. இது ஒரு முக்கிய கேள்வியாக கேட்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏற்கனவே கேட்டிருக்காங்க.
யாரால் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது இந்த ஹரப்பா அப்படிங்கிற இந்த இடம், தொன்மையான இடம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தயாராம் சகானி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த நகரம் கண்டுபிடிக்கப்பட்டது. சரியா? இந்த சிந்துவெளி நகரங்கள்லாம் முக்கியமான இரண்டு நகரங்கள் சொல்கிறோம். என்னது? ஒன்று மொகஞ்சதாரோ, இன்னொன்று ஹரப்பா. மொகஞ்சதாரோ மிகப்பெரிய ஒரு நகரமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவது பெரிய நகரமாக இந்த ஹரப்பா இருக்குது. சரியா? ஹரப்பாவில் ஆறு தானிய களஞ்சியங்கள் இருந்ததாக ஆய்வுகள் வந்து குறிப்பிடுறாங்க. சரியா? ஹரப்பா, மொகஞ்சதாரோ இது ரெண்டும் திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரங்கள். பிளான் பண்ணியே இந்த சிட்டிஸை வந்து டெவலப் பண்ணியிருந்திருக்காங்க அந்த காலகட்டத்தில். சரியா? தெருக்கள் நேராகவும் அகலமாகவும் கிழக்கு மேற்காகவும் வடக்கு தெற்காகவும் சீராக அமைந்ததாக ஆய்வு குறிப்புகள் சொல்லுது. சரியா? இது ஒரு இரட்டை தலைநகரம், இரட்டை நகரங்கள். எப்படி நம்ம சொல்கிறோம் இரட்டை நகரங்கள்னா ஹைதராபாத், சைதராபாத் அப்படி சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் இது இரட்டை தலைநகரங்களாக இருந்திருக்கிறது. ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ அப்படிங்கிற இரண்டு நகரங்கள் முக்கிய நகரங்களாக, இரட்டை நகரங்களாக அந்த காலகட்டத்தில் செயல்பட்டதாக ஆய்வுகள் சொல்கின்றன. சரியா? இதுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவு என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஆறுநூறு கிலோமீட்டர் தொலைவு. ஆறுநூறு மைல்னு சொல்கிறாங்க, ஆறுநூறு கிலோமீட்டர். எந்த மாதிரி வேணால் கேள்விகள் எப்படி வருதோ அதை சார்ந்து இதுக்கு விடையளிச்சுக்குங்க. சரியா? ஹரப்பா மொகஞ்சதாரோவோட முக்கியமான குறிப்புகளை பார்த்தோம். இது இல்லாமல் இந்த ஹரப்பா மொகஞ்சதாரோட காலகட்டம் என்ன, அதாவது சிந்துவெளி நாகரிகத்தோட காலகட்டம் என்ன, இந்த சிந்துவெளி பரவல் எந்த அளவு இருந்துச்சு, பாகிஸ்தானில் எந்த அளவு ப பரவல் இருந்துச்சு, இந்தியா இன்றைய இந்தியாவில் எந்த அளவு ப பரவல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விவரங்கள், இதோட கட்டட அமைப்புகள் எப்படி இருந்துச்சு, தானிய களஞ்சியங்கள் எப்படி இருந்துச்சு, குளம் இருந்ததா சொல்கிறாங்களே அந்த குளம் எப்படி இருந்துச்சு, அதோட நகர அமைப்பு, சரி இதெல்லாம் இப்படி இருந்துச்சுங்கிறதுக்கான என்ன சான்றுகள் இல்லையா, அந்த சான்றுகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான துறைநகர நகரங்கள் சொல்கிறோம் இல்லையா, துறை துறைமுகங்கள், லோத்தல் மாதிரியான துறைமுகங்கள், அதை பற்றியான குறிப்புகள், முக்கியமான இடங்கள், சான்குதாரோ, சுகர்கோடா. சுகர்கோடா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குதிரைகளோட எலும்புகள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்கிறாங்க. சரியா? இதெல்லாம் கேள்விகள் ஏற்கனவே கேள்வி நம்ம வந்திருக்கு. காளிபங்கன் அப்படிங்கிற ஒரு இடம், தொலவராங்கிற இடம், அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பொருளாதாரம் மற்றும் வேளாண்மை வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, இவங்க என்ன எழுத்துக்கள் வந்து இவங்க பயன்படுத்தினாங்க, இவங்களோட இறை வழிபாடு எப்படி இருந்துச்சு, இவங்களோட பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு, இப்பேற்பட்ட ஒரு சிந்து வெளி ச சமவெளி நாகரிகம் எப்படி வீழ்ந்தது, அதோட வீழ்ச்சி என்ன அப்படிங்கிற முழு விவரங்களை நம்ம ஏற்கனவே காணொலியாக நம்ம போட்டிருக்கோம். அதற்கான இணைப்பை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையாக படிச்சிங்கன்னா அதுவே போதும். சிந்துவெளியை பற்றி நீங்கள் வேறு எந்த தகவல்களும் படிக்க தேவையில்லை. எல்லா தகவல்களுமே நம்ம திரட்டி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்மளோட வலைதளத்திலையும் போட்டிருக்கோம். முழுக்க ஒரு காணொலியாக இரண்டு பிரிவுகளாக காணொலியை நம்ம போட்டிருக்கோம். அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா முழுக்க சிந்துவெளி நாகரிகத்தை பற்றியான செய்திகளை உங்களுக்கு படிச்சுக்கலாம், கிடைக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மகிழ்ச்சி.